ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை இருபத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். தன்னுடைய வீட்டுக்கு மூணாம் இடம் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். ஆனால் மூணாம் இடத்துல இருக்காருன்னு தான் பேரை ஒழிய அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்போது ரெண்டாம் வீட்டு பலனை செய்வார். மூணாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். இத்தனை நாளாக இந்த இவ்வளோ நாளாக இந்த சனி பகவான் அந்த ஏழரை சனி முடிஞ்சது இல்லையா, முடிஞ்சு இப்போ மூணாம் இடத்துக்கு போனால் முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த காலகட்டம் அந்த இருபத்தொம்போது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணாம் மாதம் அதில் இருந்து இது வரைக்கும் நல்ல யோகமான பலன்களை வாரி வழங்குச்சு சனி பகவான். எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுத்தார். ஆனால் இப்போ மறுபடியும் அவர் வக்ரம் ஆயிட்டார். வக்ரமானது அப்போ மறுபடியும் ஏழரை சனி வந்த ஒரு நிலை தான். ரெண்டில் சனி இருந்தால் என்ன பலன்? ஏழரை சனி தானே, பாத சனி தானே. அப்படி அந்த ஒரு பலனை கண்டிப்பாக சனி பகவான் தருவார். இப்போ இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போ இந்த ராசிக்கு ச ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வக்ரம் பெற்றால் அது சரியல்ல, நெகட்டிவ் பலனை தான் எதிர்பார் தரும் தரும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லணும். சரி, அஃப்கோர்ஸ் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறார்.
ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறார். தனஸ்தானத்தில் ராகு இருக்குது. ராகு இருந்தால் மைனஸு, கெடுதல் பண்ணும். ஆனால் குடும்பத்தை பிரிக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனால் அதே ராகுவை அதே ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார். அப்போ வந்து இதெல்லாம் இல்லாமல் போகும். இப்படி இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த கிரகங்கள், இந்த வார கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. ஆதலால் நிச்சயமாக நல்லாவே இருக்க போகிறீங்க, எந்த குறையும் இல்லை. சனி பகவானை தவிர அவர் தான் கொஞ்சம் சில அவர் அவருடைய வேலையில் அவர் கரெக்டாக இருப்பார். அவர் கண்டிப்பாக ரொம்ப நீதிமான் இல்லையா, அவர் கண்டிப்பாக கரெக்டாக இருப்பார். அவர் கொடுத்த கொடுக்குற பலன் பலன் கெடு பலனாக இருந்தாலும் யாரும் தடுக்க முடியாது, சுப பலனாக இருந்தாலும் யாரும் தடுக்க முடியாது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அதனால் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சத்திரவேண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் அப்படின்னு ஒரு கணக்கு. சரி, இருக்கட்டும். இப்போ ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். பிரம்மாண்ட நாயகன்னு பேர். அவர் ரெண்டில் ராகு இருக்குன்னு சொன்னால் உங்களை வந்து இப்போ பேச்சு துறையில் இருக்கிறீங்க, பேச்சு துறையில் இருக்கிறீங்க, இப்போ பேச்சாளராக இருக்கீங்க, சொற்பொழிவாளராக இருக்கீங்க, இல்லை ஜோதிடராக இருக்கீங்க, வழக்கறிஞராக இருக்கீங்க, ஆசிரியராக இருக்கீங்க, இவங்களுக்கெல்லாம் பேச்சு தானே பிரதானம், மூலதனம். அப்போ அந்த பேச்சு துறையில் இருக்கக்கூடியவர்கள், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். உங்களுடைய திறமையை வெளிப்பாடாகக்கூடிய ஒரு தருணம், இந்த சமூகம் பாராட்டக்கூடிய ஒரு நேரம். உங்களை வந்து எல்லோருமே இப்போ பாரா குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துல, உறவினர்கள், நட்பு வட்டாரத்தில் எல்லோரும் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் வாக்கு, உங்கள் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவு என்பது சிறப்பாக. ஏற்கனவே குரு பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னு நம்ம சொன்னோம். இப்போ ராசிநாதனுடைய நிலையை பார்த்தாச்சு. இப்போ பத்தாம் இடத்தை பார்க்கலாம் வாங்க. பத்தாம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த க மகரத்துக்கு பத்தாம் இடம் துலாம். அதனுடைய அதிபதி சுக்கிரன் எங்கே போய் உட்கார்ந்துருக்கார் பாருங்கள், ஆறில் உட்கார்ந்துருக்கார், குருவோடு இருக்கார். ஆனாலும் அந்த பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். குரு பார்த்தா கோடி நன்மை. எந்த ஒரு கிரகத்தோட குரு சேர்ந்தாலும் சரி, எந்த ஒரு வீ ஒரு ராசியை குரு பார்த்தாலும் அந்த ராசி சிறப்பாக விடும், அற்புதமான பலன்களை. அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் குரு பார்க்குறாருன்னு சொன்னால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, அதாவது தொழிலின் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தொழில் வளர்ச்சி வரும்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடலாம். வங்கிகள் மூலம் வாங்கலாம், நண்பர்கள் மூலம், அரசாங்கத்தின் மூலம், உறவினர்கள் மூலம், கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். சூப்பராக இன்புட் இருந்தால் அவுட்புட் வரதானே போகுது. அப்போது கண்டிப்பாக இல்லை நீங்கள் ஒரு பிரான்ச்சு இன்னொன்று ஒன்று ஓப்பன் பண்ணலாம். உங்களை பொறுத்தவரையிலும் குரு அங்கே தான் இருக்க போகிறார் இந்த ஓராண்டுக்கு. அப்போ இந்த ஓராண்டு இந்த அந்த கடகர ஐ மீன் மகர ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். சூப்பர். தொட்டதெல்லாம் தொ தொழில் ரீதியாக தொடங்க போகுது. நல்ல வருமானத்தை பார்க்க போகிறீங்க, கொள்ள லா நல்ல லாபம் அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, பண மழை பொழிய போகிறது என்று சொல்லலாம். பத்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் அந்த ஜப்பு வந்து தானேங்க ஆகணும், பணம் பணம் வந்து தானேங்க ஆகணும், வருமானம். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த மகர ராசியில் பிறந்த பிள்ளைகள், அன்பர் இளம் சிட்டுக்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகலாமா இல்லை தொழில் பண்ணலாமான்னு ஒரு இதில் இருப்பீங்க, தயங்கி தயங்கி இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணலான்னா தொழில் பண்ணுங்க, ஆரம்பிங்க, சூப்பராக ரன் ஆகும். உத்தியோகம் பார்க்கணுன்னா உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உத்தியோகம் கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. ஸோ பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்து அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ நல்ல லாபம் கிடைக்க போகிறது, சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள், எந்த குறையும் இல்லை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பனிரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலம். அது சுப செலவு தான் இருக்கும். சுப செலவு அப்படின்னும் போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வருமானம் வருதுன்னு சொன்னால் இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறார். வீடு வாங்க, நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். வீடு, மனை இதெல்லாம் வாங்க, வண்டி வாகனங்கள் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே வாங்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். அப்போ ஏதாவது ஒன்று, வீடு வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, ஃப்ளாட் வாங்குறதோ, மனை வாங்குறது, காலி மனை வாங்குறதோ, ஏதாவது ஒரு செவ்வாயினுடைய பூமிக்காரகன் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்று கிரயம் பண்ண போகிறீங்க, வாங்க போகிறீங்க. அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இல்லை இந்த ஒரு வாரத்தில் என்ன பண்ண முடியும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், இல்லைன்னா அக்ரிமெண்ட் போடலாம். இது ஏதாவது ஒன்று அடித்தளம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. சுபத்தன்மையில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள் வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல அவங்களுக்கு எப்படி வரும்னா, இப்போ மற்ற சக மாணவர்கள் மூலமாகவோ இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்துல நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற பூர்வீக சொத்துல ஏதாவது யாராவது ஆட்டையை போடுறதுக்கு வில்லங்கம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, உங்கள் உங்கள் வேலி இது வரைக்கும் தா தாண்டி வந்துட்டீங்க, என் இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, செவுரு போட்டீங்க, இப்படின்னு ஏதாவது ஒரு இல்லாத பொல்லாத சொல்லி உங்களை உசுப்பேத்தி விட முடியும். நீங்கள் டாக்குமெண்ட்டை சரியாக எடுத்துகிட்டு போய் பாருங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்தில் எட்டுக்குடையவன் ஏழில் இருக்கார் சூரியன். இருக்கலாமா? இருக்கிறார். ஏன்னா ஆடி மாதம் இல்லையா, அதனால் ஏ சூரியன் அங்கே இருக்கிறதால அப்போ எட்டுக்குடையவன் ஏழு இருக்கான்னு சொன்னால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கணவன் குடும்பத்தில் ஒத்துமை இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருக்கும். விட்டு கொடுத்து போகணும். எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்காது. இல்லைன்னா பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேது பகவான் எட்டில் இருக்கிறதால ஏதாவது சில பொருட்கள் வந்து உங்களுக்கு மிஸ் மிஸ் ஆகிறதுக்கோ தவற விடுறதுக்கோ இல்லை அடுத்தவங்க வந்து களவாடப்படுறதுக்கோ கூட வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்த போதிலும் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணீங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாள் இருக்குங்க. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது இந்த மூணு நாளும் சந்திராஷ்டம நாள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதுசாக எந்த ப்ராஜெக்டும் செய்யக்கூடாது. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். அது கூட நீங்கள் வழக்கமாக உங்கள் சொந்தமாக வண்டி வாகனத்தை எடுத்து பயன்படுத்தும் போது அப்படி இப்படி இன்றைக்கி பயன்படுத்தக்கூடாது. இந்த சந்திராஷ்டம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை எடுக்காதீங்க. ஏன்னா அதை எடுத்துன்னு போய் நீங்கள் பாதியில் நின்று போயிடும். அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி தான் நீங்கள் அலுவலகத்துக்கு போகணும். அப்போ அங்கே போய் பர்மிஷன் போகிறதா இல்லை லீவு போட்டு திரும்பி வர்றதா? அதனால் வேண்டாம். நீங்கள் வந்து இல்லை சொந்த தொழில் பண்ணாலும் சரி, எது இடர்பாடுகள் வரும். அதனால் நீங்கள் வந்து வண்டி வாடகை வண்டியிலையோ டாக்ஸிலேயோ இல்லை க ரிக்ஷாவிலையோ ஆட்டோ ரிக்ஷாவிலையோ போங்க. ஓரளவுக்கு நீங்கள் ச நிலைமையை சமா சமாளிக்க முடியும். போய் வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கோங்க. சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, மனசில் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனை தலைக்கு வருது, தலைப்பாயிட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், கணபதி வழிபாடு பண்ணுங்க. ராசிநாதனுடைய நிலையை பற்றி சொல்லிட்டு தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்க போது, வருமானம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்க போகுது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி இந்த வாரம் நிச்சயமாக சூப்பரான ஒரு வாரமாகத்தான். பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்களுடைய சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.